யூடியூப்பில் நிறையா தம்பதிகள் வந்து காமெடி வீடியோ நிறைய போடுறாங்க. தம்பதிகளுக்குள்ளே நடக்கிற அந்த ஊடல் கூடல் வச்சு. அதில் இப்போ டக்குன்னு ஒன்று பார்த்தேன். நம்ம அதை வந்து பின் தொடர்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இப்போ கடுப்பாச்சுன்னா அவங்க எதுன்னு செட்டிங்ஸில் முடக்கி வச்சுருவாங்க. அப்புறம் நம்ம வீடியோ அம்பெல்லாம் இருந்து இப்போல்லாம் ரொம்ப சுதாரிப்பாயாச்சு. ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்து பார்த்து பண்ணுறேன். நேரடியாக பாட்டையே எடுத்து தான் பண்ணிகிட்ருக்கு. மற்றவங்க போட்ட ரீமிக்ஸை அப்படியே பண்ணுறது கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஏன்னா எக்கச்சக்கமான வீடியோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ரீமிக்ஸ் பண்ண கடைசியில் வந்து செட்டிங்ஸில் அவங்க மாற்றி வச்சுருக்காங்க. உங்கள் இதை வந்து நீங்கள் டவுன்லோடு பண்ணி வேறு ஏதாவது பண்ணி போட்டுக்கோங்க, நாங்கள் டெலீட் பண்ணிடுவோம் அப்படின்னு யூடியூப்லேருந்து வந்துகிட்டே இருக்கோம். அட போங்கய்யான்னு ஆகிப்போச்சு. இப்போ நான் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களோட இதை எதுனா கிரிட்டிசிசம் பண்ணிகிட்டு இருக்கேன்னா பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக முடக்கி வச்சுருவாங்க. இது எதுக்கு, ஒரு போட்டால் போதும். யாரையாவது கிரிட்டிசிசம் பண்ணணும்னா ஒரு போட்டால் போதும். அதனால் ஒரு போட்டா மட்டும் எடுத்துக்கிட்டேன். இந்த தம்பதிகள் வந்து பெண்கள் வந்து பீரியட்ஸாக இருக்கும்போது ரொம்ப ராட்சசத்தனத்தோடு நடந்துக்கிடுவாங்க, நார்மலாக இருக்கும்போது ஒழுங்காக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த தம்பதிகள் சொல்லியிருக்காங்க. அது அவங்களோட சொந்த அனுபவமாக இருக்கலாம். பொத்தாம் பொதுவாக வந்து பெண்கள் பீரியட்ஸ் ஆனாலும் அவங்களோட எந்த விதமான கடமைகளையும் ஓரங்கட்டி வைக்கிறதுக்கு, ஒதுக்கி வைக்கிறதுக்கு அதிகபட்ச பெண்கள் விரும்ப மாட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பெரிய சங்கடம். நிறைய பேருக்கு குறுக்கு பயங்கரமாக வலிக்கும், நிறைய பேருக்கு பொறுமை இல்லாமல் இருக்கும், அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் ஒரு வித அச்சலாத்தியாக இருக்கும். அந்த மாதிரி சூழலில் அவங்க அன்றாடம் என்ன வேலை பார்த்துக்கிட்டாங்களோ அந்த வேலையை அப்படியே செய்வாங்க. வீட்டில் இருக்கிற தடிமாட்டு ஆம்பளை இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு சின்ன உதவி கூட செய்ய மாட்டாங்க, ஒரு சின்ன உதவி கூட செய்ய மாட்டாங்க. அதுக்கு தான் சில பெண்கள் வந்து அலப்பறை பண்ணுறது. எனக்கு பீரியட்ஸு அப்படின்ட்டு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்க வேலையை ஒரு இதெல்லாம் வந்து வேறு வழி இல்லாமல் தான், டே இப்பயாவது கொஞ்சம் எனக்கு ரெஸ்ட் கொடுத்து தொலைங்களேண்டா அப்படின்றதுக்காண்டி அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நிஜத்தில் வந்து பெண்கள் வந்து அன்றாட அவங்க என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டாங்க அந்த வேலையை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. யாருக்கும் வீட்டில் இருக்கிற ஒரு நன்னாரி பயல்களுக்கும் கருணையே இருக்காது. அவங்க என்ன வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ அந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இன்க்ளூடிங் this matter. பொல்லாதவங்க எங்கே போய் பெண்கள் முறையிட முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படியே மனசுக்குள்ளேயே அழுதுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இங்கே இந்த இப்போ தான் ட்ரெண்டு மாதிரி பீரியட்ஸ்னு அப்படியே ஹெல்ப்புக்கு உதவி செய்யணும் அதுன்னு ஓவர் ஆக்ஷனை கொடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஓவர் ஆக்ஷன் கொடுக்குறோன்னே கம்பை வச்சு துரத்தி துரத்தி அடிக்கணும் போல் இருக்குது எனக்கு. செய்ய மாட்டாங்க. சும்மா இந்த கேமரா காட்டி ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு அவங்க கொடுக்குற ஓவர் ஆக்ஷனே தேவையில்லை. நன்னாரி பேருக்கு யார் பக்கத்தில் வராமல் இருந்தாலே போதும். அவங்க பாட்டுக்கு என்னத்தம்மா ஏதாவது சமைச்சிருக்கே, சரி சாப்பிட்டுக்கிறேன் பரவாயில்ல இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்ட்டு போய் ஓரமாக இருந்துட்டாங்கனாலே போதும். பீரியட்ஸ் பொழுதுகள் நல்லபடியாக நிம்மதியாக போகும். அதை வச்சுக்கு காமெடி பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, பரிதாபப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. சரிங்களா?
ஒரு பெண்ணுக்கு மாதவிலக்கு காலம் வர்ற நேரத்தில் அவங்க இயல்பான வேலை பார்க்கட்டும். அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்கக்கூடாது. அவங்க மனநிலை தெரியாமல் ஏதாவது டார்ச்சர் கொடுக்கக்கூடாது. மென்டல் டார்ச்சரும் கொடுக்கக்கூடாது, ஃபிசிக்கல் டார்ச்சரும் கொடுக்கக்கூடாது. ரெண்டும் கொடுக்காம அவங்கள ஃப்ரீயாக விட்டுட்டிங்கனாலே போதும். வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை. இந்த மாதிரி ஓவர் ஆக்ஷன்லாம் தேவையில்லை. பொண்டாட்டி வந்து பீரியட்ஸ் டயத்தில் குரங்கா மாறிடலாம் அப்படிலாம் யாருமே மாற மாட்டாங்க. நம்பாதீங்க. பொய் பொய் பொய்.